Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seemaan ஏற்கனவே சொன்னது தான் என்னென்னா, snghi என்றால் தோழன், நண்பன் என்று பொருள் அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை அளித்திருந்தார். இப்போ அதில் கூடுதலாக திராவிடன் என்றால் திருடன் என்று ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார். seemaan சொல்வது திராவிடன் என்றால் திருடன், snghi என்றால் நண்பன் அப்படின்ற அந்த பொருள் உண்மையிலே ஏற்கத்தக்கதாக இருக்குதா?
கடந்த காலங்களிலே அரசியல் மேடைக்கு seemaan அறிமுகமானதே திராவிட இயக்க மேடைகளிலே தான். periyar இயக்க பிரச்சாரங்களுக்கு அவர் திரைப்படங்களிலே வந்து மிகவும் பின்னடைந்த ஒரு காலகட்டத்தில் வீரநடைன்னு ஒரு படம் வந்து ஒரு தேட்டரில் வந்து தேட்டரை விட்டு ஓடிச்சு, தேட்டரில் ஓடாத ஒரு படம். அவர் எடுத்த திரைப்படங்களில் தொண்ணூறு சதவீதம் தோல்வியை தழுவியவர். தம்பி என்கிற ஒற்றை படத்தை தவிர எல்லா படங்களும் அவருக்கு தோல்வி படம். ஏறத்தாழ periyar இயக்க மேடைகளில் தான் அவர் வந்து அரசியல் அடையாளம் பெற்றார். அங்குதான் ஈழ அரசியலை வந்து அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் கொளத்தூர் மணி போன்றவர்கள், கோவை ராமகிருஷ்ணன் போன்றவர்கள் பேசுகிற போது அதை உள்வாங்கி கொண்டு அதை கொஞ்சம் மக்கள் மொழியில் பேசக்கூடிய பேச்சாற்றல், ஒரு சினிமா டயலாக் மாதிரி, ஒரு வசன கர்த்தா எப்படி வந்து மொழி கூர்மையோடு பேசுவார்களோ அப்படி கொஞ்சம் டயலாக் பேசக்கூடிய தன்மை கொண்டவர். அவரை பகுத்தறிவு பிரச்சாரங்களுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள் கடந்த காலங்களில். அப்போ dravidam என்பது திருட்டுத்தனம் என்று சொல்கிற இவர் இன்றைக்கு சொல்கிறார், திராவிடம் என்றால் திருடன் என்று அர்த்தம் என்றால் seemaan அவர்கள் ஒரு பதினேழு ஆண்டு காலம் திருடனாக இருந்தார் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொல்லுற கருத்தை நம்ம அதை ஏற்கலை. dravidam என்கிற கருத்து வந்து dravidam என்றால் திருடன் என்ற அர்த்தம் என்று சொல்வதையெல்லாம் நம்ம ஏற்கலை. seemaan சொல்வது உண்மை என்றால் seemaan ஒரு பதினேழு ஆண்டு காலம் ஏன் திருடனாக இருந்தார் என்று நான் கேட்க விரும்புகிறேன். அப்போ அந்த மேடைகளில் பயிற்சி பெற்றுட்டு அந்த மேடைகளை பயன்படுத்தி கொண்டு அதன் வழியாக அரசியல் அடையாளம் பெற்று அதன் வழியாக ஈழத்தமிழர் அரசியலை கற்று பேச ஆரம்பித்து அதிலே கிடைத்த வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு தான் நீங்கள் அரசியல் கட்சியை தொடங்குனீங்க. அப்போ உங்களுடைய கடந்த காலம் முழுக்க திராவிட இயக்கத்தோடு நீங்கள் பயணித்திருக்கிறீர்கள். அதற்கான இன்றைக்கும் அதற்கான வீடியோ ஆதாரங்கள், காணொலி காட்சிகள் கிடைக்கப்பெறுகிறது. இன்றைக்கும் இணையத்தில் வந்து கொட்டி கிடக்குது அவர் பேசினதெல்லாம். அந்த seemaan திடீரென்று திராவிடத்தை வீழ்த்துவோங்கிறாரு. கேட்டால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரிங்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், ஈழ விடுதலை போராட்டத்திற்காக வேண்டி ஆட்சியை இழந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் அவர்கள் வந்து ராஜீவ்காந்தியினுடைய படுகொலையின் காலத்திலையும் சரி பல பிரச்சனைகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி கலைக்கப்பட்ட அவலம் பூராமே பார்த்தீங்கன்னா அமைதிப்படையை நான் வரவேற்க செல்லவே மாட்டேன், அது எங்கள் தமிழர்களை வந்து கொன்று குவித்தது என்று சொன்னதாக இருக்கட்டும். இன்னும் சொல்லப்போனால் ஈழத்தமிழர் அரசியலை வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததும் திராவிட இயக்கம் தான். நீங்கள் அப்போல்லாம் எங்கே இருந்தீங்கன்னே தெரியல. தொடக்க காலத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஜூலை கலவரம்லாம் நடந்த காலகட்டங்களெல்லாம் seemaan எங்கே இருந்தார்? சினிமா வாய்ப்பு தேடி இருந்தாரா என்னன்னு தெரியல. அவருடைய வரலாறு என்பதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் க கடைசியாக வந்து இந்த இறுதி யுத்த காலத்தில் தான் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அப்போ அவர் பேசுகிறது எல்லாமே முன்னுக்கு பின் முரணானது.
அதனால் கடந்த காலங்களிலே அவரே திராவிட இயக்கத்தில் தானே இருந்தார். அப்போ அதற்கு என்ன விளக்கம் சொல்கிறாரு? அப்போ அவர் ஒரு ஒப்புக்கொள்வார், அவர் நான் ஒரு பதினேழு ஆண்டு காலம் திருடனாக இருந்தாங்க என்று அவர் ஒப்புக்கொள்வாரா? அவர் ஒப்புக்கொண்டால் திராவிட இயக்கம் தவறானது என்பதை வேணால் ஏற்றுக்கொள்ளலாம்.
இப்போ ஒருவேளை மாறிட்டேன் அப்படின்றாரா?
மாறலைங்க. அவருக்கு வந்து என்னன்னா, அவர் தொடங்குகிற போது அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தொடக்க காலகட்டங்களில் அந்த மாநாடு பொதுக்கூட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பிரபாகரன் படம், ஒரு பக்கம் periyar படம் இருக்கும். பெரியாரை பேசாமல் அவர் எந்த மேடை பேச்சையும் நிறைவு செய்ததே கிடையாது. திடீர்னு பார்த்தா periyar படத்தை காணோம். ஏனென்றால் ஈழத்தமிழர்களுக்கு அதில் விருப்பம் கிடையாது என்று அவர் ஒரு காரணத்தை சொல்லி கொண்டார். பின்னால் பிரபாகரன் படத்தையும் காணாம். ஏன்னா அதுக்கு இந்திய இந்திய அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து அதை ஏற்காது, அதை ரெண்டையுமே தூக்கிட்டாரு. அவருடைய அரசியல் வியாபாரத்திற்கு எது வந்து ஒத்து வருமோ அதை அவர் பேசுகிறார். அவருக்கு ஏதாவது நிரந்தரமான கோட்பாடு இருக்கிறதா? போன மாதம் விஜயை பற்றி தப்பாக பேசுவார், இன்னைக்கு என்ன பேசியிருக்கிறாரு? vijay வந்து உதவக்கூடிய எண்ணம் கொண்டவருங்கிறாரு. மாற்றி மாற்றி அவர் பேசுவார். ரஜினிகாந்தை பற்றி எவ்வளோ அவதூறுகள் பேசினாரு. அவர் வீட்டு வாசல்லே போய் நின்றார்ல அவரு. எதற்காக அவர் வீட்டு வாசல்ல போய் நிற்கிறாரு? அவருக்கு நிரந்தர கொள்கை கிடையாது, நிரந்தர கோட்பாடு கிடையாது. அவரை பொறுத்தவரையில் சந்தர்ப்பவாதத்தினுடைய முரண்பாட்டினுடைய ஒட்டுமொத்த மூட்டையாக தான் seemaan எப்பவுமே இருக்கார். அவர் வாய்ஜாலமாக பேசுவாரே தவிர அவருக்கென்று நிரந்தர கொள்கையோ கோட்பாடோ எப்பொழுதுமே இருந்தது கிடையாது.
மழை புயலில் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்கள மக்களை நேரடியாக போய் அரசியல் தலைவர்கள் சந்தித்து நிவாரணங்கள் வழங்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் பார்க்குறோம். இந்த சூழலில் சென்னை பக்கத்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களை பனையூருக்கு அழைத்து vijay நிவாரண உதவி வழங்கியிருக்கிறார் அப்படின்றாங்க. தன்னுடைய இருப்பிடத்திற்கே வரவழைத்து உதவியை வழங்கியிருக்கிறது அப்படின்றது ஒரு விமர்சனமாக இன்றைக்கி சமூக வலைதளத்தில் வந்துட்டுருக்கு. இரண்டாயிரத்தி பதினைந்தில் நடக்க முடியாத போது கூட வீல் சேரில் போய் karunanithi உதவி செய்தார் அப்படின்னு ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் ஒரு கம்பேரிசன் போடுறாங்க. இடும்பாவனம் கார்த்திக் நாம் தமிழரில் கட்சியோட பெயரை panayur வெற்றி கழகம் அப்படி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு panayur வெற்றி கழகம் அப்படின்றார். இது இந்த அரசியல் முன்னெடுப்புன்றது சரியாக இருக்குமா, எடுபடுமா? இது
விஜயை பொறுத்தவரையில் அவருக்கு அடிப்படையான அரசியல் ஞானம் கூட இல்லை. ஒரு தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறவன், ஒரு உள்ளூர் பகுதியில் பகுதி பிரதிநிதியாக இருக்கிறவங்க, ஒரு கவுன்சிலராக இருக்கிறவங்க, லோக்கல் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக இருக்கிறவங்க கூட இது மாதிரியான பேரிடர் காலங்களில், மழை வெள்ளம் மாதிரியான சூழ்ந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு தான் போயிருக்காங்களே தவிர யாருமே இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. ஒரு தவறான முன்னுதாரணம். மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் இருக்கிறவர்களே கூட, ஒரு பாரத பிரதமர் இருக்கக்கூடிய மோடி கூட ஹெலிகாப்டரில் வந்து வெள்ளப்பகுதிகளை வந்து பார்வையிட்டார் என்று சொல்வாங்க.
ஜெயலலிதா போன்ற தலைவிகள் கூட வந்து ஹெலிகாப்டரில் பார்வையிட்டார்கள் என்று சொல்லுவாங்க. இப்போ மக்களை சந்திக்கக்கூடாது என்று நினைக்கிற தலைவர்கள் கூட ஹெலிகாப்டர் வரைக்குமா வந்திருக்காங்க. யாருமே தன்னுடைய இல்லத்திற்கு வாங்கன்னு அழைச்சதே கிடையாது. அதாவது மன்னர்கள் வந்து கடந்த காலங்களில் வந்து என்ன என்ன அமைச்சரே மாதம் மும்மாறி புரிகிறதா அப்படின்னு அமைச்சரை பார்த்து கேட்பாங்க அப்படின்னு டயலாக்லாம் நாடகங்களில் கேட்பது உண்டு நம்ம. ஆனால் பெரிய அபத்தமான விஷயம் என்னென்னா, மழை பெஞ்சா அரண்மனையிலேருந்து தானே மழை பெய்யும். அரண்மனையில் ஜன்னல் கதவோ அல்லது வந்து வாசல் கதவோ திறக்காம தான் வாழ்ந்தானா? அந்த புறங்களில் மட்டுமே தான் மன்னன் இருந்தானா? ஒரு அமைச்சர் சொல்லி தான் மழை பெய்தா இல்லையான்னு வந்து மன்னருக்கு தெரியும். அப்போ அவ்வளவு பெரிய சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள் என்கிற அர்த்தத்தில் அந்த வசனம் எழுதுறான். அந்த இடத்துல தான் மன்னாதி மன்னர்களினுடைய இடத்துல பேரரசர்கள் வாழ்ந்த இடத்துல தான் vijay வாழ்ந்து கொண்டிருப்பதாக நினைக்கிறார். இன்னும் மக்களாட்சி காலத்துக்கே வரல. மக்களாட்சி காலத்துக்கு வந்திருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு என்ன ஒரு ஜால்ஜாப்பான ஒரு பதில் சொல்கிறாங்கன்னா, அவரை பார்த்தா கூட்டம் வந்துருமா. நான் கேட்குறேன், அவன் வந்து வெள்ளத்தில் உயிரை பறி கொடுத்தவன், உடைமைகளை பறி கொடுத்தவன் வந்து உங்களை வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தான் வருவானா பாதிக்கப்பட்டவர்களுக்கு? ஏன்னா ரஜினிகாந்தை பார்த்து தூத்துக்குடியில் வந்து நீ யாருன்னு கேட்டாங்களா இல்லையா? அப்போ மக்கள் போராட்டத்தில் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் சரி, சாமானிய மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு என்ன என்ன மதிப்பு? நீங்கள் ஒரு சராசரி மனிதன் தான். அப்போ தன்னுடைய ஒளிவட்டத்தை கலற்றி வைத்து விட்டு சாமானிய மக்களை சந்திப்பதற்கு vijay தயாராக இல்லை என்றால் எவ்வளவு ஆணவம் இருக்கணும் அதுக்கு. நீங்கள் மக்களாட்சிக்கு பொருத்தமற்றவர், நீங்கள் ஜனநாயகத்துக்கு பொருத்தமற்றவர். இன்னும் சரியாக சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் கலைச்சிடலாம். மக்களையே சந்திக்காத ஒருவர் எதற்கு வந்து கட்சி தொடங்கணும்? அது ஒரு பாதிப்பான சூழ்நிலை, மிக மோசமான ஒரு சூழ்நிலை. ஒரு வயதான தலைவர், நடமாட முடியாத ஒரு வயதான ஒரு தலைவர் வரவழைத்து உதவி கொடுத்தாருன்னா கூட நம்ம ஏற்க முடியும். நீங்கள் குறிப்பிட்டிய கலைஞர் அவர்களை, கலைஞர் வந்து ஒரு நாளும் அப்படி செய்த செய்தவர் கிடையாது. மிக மூத்த தலைவர்கள் கூட அதை செய்யாதவங்க. அப்போ வந்து படுத்துக்கிட்டே mgr ஜெயிச்சாருன்னு சொல்லுவாங்கல்ல, உடல்நல சரியில்லாத காலத்தில் காகித மில்லத்துக்கு சொல்லுவாங்க, தொகுதிக்கே போகாமல் ஜெயிச்சாருன்னு. அந்த மாதிரி mgr காகித மில்லத்து மாதிரி ஒரு பெரிய தலைவர்களாக தன்னை கருதி கொள்கிறார்களா என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி ஒரு ஒளிவட்டத்தை வந்து தனக்குத்தானே உருவாக்கி கொண்டிருக்கிற vijayக்கு மக்கள் மன்றம் சரியான பதிலடி கொடுக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இவர் இவர் சென்றால் மக்கள் கூட்டம் கூடிவிடும், அதனால் பிரச்சனைகள் ஏற்படும், அதுக்கு இடம் கொடுக்காததுன்னா இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னா எப்போ மக்களை இவரை சந்திக்க போனாலும் அந்த பிரச்சனை எல்லாம் தானே செய்யும்.
இல்லை அப்போ அவர் என்ன செய்வார்னா, அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர்கள் போடுகிற போது மக்களை சந்திக்க போவாரா போக மாட்டாரா? சரி, நான் என்ன கேட்குறேன், கற்பனையாக எழுதப்பட்ட கதையில் நடிப்பதற்காக நீங்கள் எத்தனை லொக்கேஷன் போகிறீங்க, எத்தனை வெளிநாடுகளில் போய் நீங்கள் பாடல் காட்சி எடுத்திருப்பீங்க, எத்தனை காதல் காட்சிகளுக்காக எத்தனை ஊர்களுக்கு போயிருப்பீங்க, சண்டை காட்சிக்காக நீங்கள் போய் எத்தனை செட்டு போட்டு வந்து ஸ்டூடியோவில் போய் எடுத்திருப்பீங்க, ஹைதராபாத் போகிறீங்க, பல பல மாநிலங்களுக்கு போறீங்கல்ல. அப்போ ஒரு கற்பனை கதாபாத்திரங்களுக்கு உயிரூட்டுவதற்காக பல ஊர்களுக்கு பயணிக்கக்கூடிய நீங்கள் நிஜத்தில் பாதிக்கப்பட்ட ஒருத்தனை பார்க்கறதுக்கு நான் வந்து போக மாட்டேன்னு சொல்கிறது வந்து என்ன வகையான நியாயமாக இருக்க முடியும்? நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு இப்போ ஷூட்டிங் நடத்துகிறோம், பொது இடத்துலேயே நடத்துகிறோம், ஒரு பத்து நிமிஷம் வேடிக்கை பார்ப்பான், ஒரே ஷாட்டை திரும்ப திரும்ப எடுக்கிறாங்கடா அப்படின்னு கடுப்பாகி போய் கிளம்பி போயிட்டே இருப்பான். இதுதான் யதார்த்தம். அதனால தானே ஷூட்டிங் நடத்த முடியும். வந்தவன் பூரா அங்கேயே நிற்க மாட்டான், கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்பான், கொஞ்ச நேரம் பார்ப்பான், ஒரு அரை மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் பார்ப்பான், கலைஞ்சு கலைஞ்சு போயிட்டே இருப்பான். இதுதான் யதார்த்தம். அதனால் இவர் தன்னை மறைத்து வைத்துக் கொள்ள விரும்பினால் இவர் அரசியலுக்கு தகுதியற்றவர்னு அர்த்தம். இது இவரை விடவும் வசீகரமான தலைவர்கள்லாம் mgr போன்ற தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் அரசியல் செஞ்சுருக்காங்க. அவங்கெல்லாம் மக்களை சந்தித்ததே கிடையாதா? எல்லாருமே சந்தித்து தானே இருக்காங்க.
இல்லை, அப்படி ஒரு அரசியல் இல்லை, ஒரு அரசியல் மாறுபாட்டை கொண்டு வர்றாரு. அதாவது இங்கே அரசியல் என்பது என்னென்னா அந்த இடத்துக்கு போய் நிற்பது, வேட்டியை வரிந்து கட்டி நிற்பது, அப்படியெல்லாம் இல்லாமல் vijay ஒரு மாறுபட்ட அரசியலை கொண்டு வராரு அப்படின்றாங்களே, அது அப்படியான அரசியல் சரியான பாதையாக இருக்குமா? அது வருங்காலத்தில் இருந்தால் நல்லது தானே. அப்படி
கொரோனா பேரிடர் காலங்களில் உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள்னு சொன்னாங்கல்ல, அது போல நோய்வாய்ப்பட்டிருக்க ஒரு மனிதருக்கு வேண்டுமானால் இந்த தனிமை பொருத்தமாக இருக்கலாம். அரசியல்வாதி கொரோனா பாதிக்கப்பட்ட காலங்கள்லேயே கூட, ரொம்ப கோவிட்ல பாதிக்கப்பட்ட காலகட்டங்கள்லேயே கூட எவ்வளோ பேர் ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் வெளியில் வந்தாங்கல்ல. களத்துக்கு வராமல் நீங்கள் என்ன செய்ய முடியும்? நீங்கள் இது வந்து தவறான முன்னுதாரணம். இவருக்கு இப்படி யாரெல்லாம் வழிகாட்டுகிறார்கள்? இந்த தலைவரே நீங்கள் இங்கே போயிடாதீங்க, பொது வெளியில் வந்து உங்களை வந்து சூழ்ந்துருவாங்க, ஏதோ வந்து கேரளா பகுதிக்கு போகிறப்ப அவருக்கு வந்து யாரோ ஒரு ரசிகர் வந்து கட்டி இணைச்சு முத்தம் கொடுத்துட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ஒரு சாமானிய மக்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு இவ்வளவு அச்சம் இருக்கும்னா நீங்கள் எப்படி மக்களின் பிரதிநிதியாக மாற முடியும்? ஒரு நாளும் நீங்கள் மாற முடியாது.
திரைப்படத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர் seemaan. அவர் கூட வந்து சொல்லும்போது விஜயே முதல்ல வரவேற்றார், பின்னர் எதிர்த்தார். இப்போ இந்த விஷயத்தில் அவருக்கு உதவுற என்ன இருக்குதே அதை நம்ம வாழ்த்தணும் அப்படின்றாரு.
இல்லை, vijay அவர்களுக்கு ஒரு வீழ்ச்சி வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக மாறும். vijay கட்சிக்கு பல பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் வந்து பொட்டி படுக்கையோடு போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வர்ற காரணத்தினால vijay இது போன்ற நடவடிக்கையில் தொடர்ந்து நீடித்தால் அவருடைய வீழ்ச்சிக்கு நல்லது என்கிற உள்நோக்கத்தோடு பேசினாரா என்று தெரியவில்லை. இப்படி எந்த அரசியல்வாதியுமே, ஏன்னா எழுபது வயதை கடந்த முதலமைச்சர் களத்துக்கு போறாரு, விழுப்புரத்துக்கு போயிருக்காரு, துணை முதலமைச்சர் களத்தில் போய் நிற்கிறாரு, எல்லாருமே கள அரசியலில் தான் போய் நிற்கிறாங்க. அப்போ மக்களை சந்திக்க முடியாதவர்கள் நீங்கள் வந்து, அதாவது ஒரு கவிதை உண்டு, புகையும் மேகமும் போட்டி போட்டது. புகை சொன்னதா மேகத்தை பார்த்து, உன்னை விட நான் தான் பெரியாளு அப்படின்னு சொல்லிச்சான். தோற்றத்தில் இரண்டுமே புகையும் மேகமும் ஒன்று போல தானே காட்சி அளிக்கும். அப்ப மேகம் சொன்னதான், கடகடவென சிரித்து கொண்டு மேகம் மழையாய் இறங்கியது, புகை காணாமல் போனது. உயரம் என்பது மேலே ஏறுவதில் கிடையாது, கீழே இறங்குவதில் தான் இருக்கிறது. யார் மக்களிடத்திலே கீழே இறங்கி வருகிறார்களோ, மக்களோடு மக்களாக தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் தான் ஜனநாயகத்தில் வெற்றி பெற முடியுமே தவிர, நான் வந்து ஒரு மேனாமினிக்கு மாதிரி நான் இருப்பேன், எல்லாரும் என்னை வந்து நீங்கள் பாருங்க. இதே தான் அவருடைய கட்சி மாநாட்டுக்காக வந்து வாகன விபத்தில் இறந்து போனவர்கள், உயிரிழந்தவர்களை கூட உடனடியாக சந்திக்கலையே அவர். அந்த மாநாட்டிலே இரங்கல் தீர்மானமும் போடலை, நேரடியாக உடனடியாகவும் சந்திக்கலை. இதே மாதிரி தான் அவர் என்ன செஞ்சாருன்னா பாதிக்கப்பட்டவர்களை வரவழைத்து அவர் நிவாரணம் கொடுத்தாரு. தொடர்ச்சியாக அவர் வந்து தன்னை ஒரு மேட்டுக்குடியை போல அவர் நடந்து கொள்கிறார். இது வந்து அரசியலில் ஒரு அக்ரஹாரம் போல அவர் இருக்கிறார். இந்த அரசியல் அவருக்கு வெல்லாது.
மற்றும் நேர்காணலில் சந்திப்போம். நன்றிங்க சார்.